6 லிட்டர்லேருந்து ஆரம்பித்தேன் ஃபஸ்ட் நம்ம வீட்டில்.
ஆஹா. Okay okay
அடுத்தது சிறுக சிறுக நம்ம வீட்டில் ஒரு 10-12 லிட்டர் வந்துச்சு.
ஓகே.
அப்போ விழுந்தாலுமே இந்த இடத்துல வலிக்கு விழுந்துட்டாரு பாலுக்காரு அப்படின்ட்டு யாராவது அக்கம் பக்கம் பரவிடும்.
ஆஹா. ஆ. ம். அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ஆளுக்கும் ஐ மீன் வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு village இருக்கும், சொந்த ஊர் இருக்கும்ல. ஸோ அது மாதிரி நம்ம ஒரு அண்ணனை இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம் இந்த பதிவில். எதை பற்றி அப்படின்னா, ஒரு சின்ன தொழில் பண்ணி நம்மளும் அந்த சொந்த கிராமத்திலேயே இருந்து நம்ம பெரிய லெவலில் வரலாம், நம்மளும் வந்து ஒரு மதிக்கத்தக்க பர்சனாக வரலான்ற எடுத்துக்காட்டான அந்த அண்ணனை இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு சின்ன தொழில் பண்ணி தான் இந்த அளவுக்கு வந்திருக்காரு. ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்குமே நம்ம வந்து படிச்சுட்டு நம்ம அப்படியே வேலைக்காக வெளியூர் போவோம், நம்ம அங்கேயே சம்பாதிப்போம், மேரேஜ் பண்ணிட்டு அங்கேயே இருப்போம். ஆனால் எந்த ஒரு வளர்ச்சியுமே இருக்காது சொந்த ஊரில், சின்ன வீடாக இருக்கும், அவ்வளோதான். அது மாதிரி ஒரு அண்ணன் வந்து அங்கே இருந்தவர் இப்போ வந்து அங்கேருந்து வந்து திருப்பூர்ல இருந்து ஒர்க் பண்ணவர். அதுக்கப்புறம் கிராமங்கள்ல வந்து அவர் கஷ்டப்பட்டு எப்படி குடும்பத்தில் எப்படி ரன் பண்ணணும்னு தெரியல, 3 குழந்தைகளை வச்சுக்கிட்டு அவர் சின்ன கோட்டு உள்ள இருந்துக்கிட்டு அப்படிலாம் கஷ்டப்பட்ட மனுஷன். எங்கேயோ ஒரு ஸ்பார்க் வந்து ஒரு சின்ன சிறு தொழில சின்ன குட்டியா ஒரு Bussiness பண்ணலாம்னு ஆசைப்பட்டாப்புல. ஆசைப்பட்டு அதுல இருந்து இப்போ வந்து பெரிய வளர்ச்சி அடைஞ்சு 3 குழந்தைகளையும் நல்ல ஸ்கூல்ல படிக்க வச்சு ஒரு அழகான வீடு கட்டி ஸோ அவர் பிடிச்ச மாதிரி லைஃப் லீட் பண்றாரு. நம்மளும் கிராமப்புறத்துல இருந்து பிறந்த ஊர்ல இருந்து நம்மளும் வந்து ஒரு டவுன்ல என்ன வாழ்க்கை வாழ்றோமோ அதே மாதிரி இங்கேயும் வாழலாம், நம்மளும் ஜெயிக்கலான்ற ஒரு எடுத்துக்காட்டுற அண்ணனை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். மிஸ்டர் ஜோசப்னு சொல்ற அண்ணன். அவர் வந்து ஒரு சின்ன சிறு தொழிலா பால் வியாபாரம் பண்ணாப்புல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு 10 வீட்டுக்கு பால் கொடுத்தாரு, ஒரு சின்ன பசுமாடை வாங்கி. அதுல இருந்து அப்படியே முன்னேறி முன்னேறி வந்து நிறைய ட்ரபுள் ஆகி நிறைய பேர் பேசப்பட்டு இதை வச்சு என்ன முன்னேற போறேன் அப்படின்னா நிறைய பேர் அவங்க அண்ணனை வந்து விமர்சாங்க. அது விமர்சனத்தெல்லாம் தாண்டி அண்ணனும் வந்து என்னால ஜெயிக்க முடியும்னு நம்பிக்கையில கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்களா வந்து கஷ்டப்பட்டு அவரும் ஒரு பெரிய லெவல்ல வீடு கட்டிருக்காருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அது என்ன, நம்மளாம் ஃபாரின்ல போய் சம்பாதிக்கணும், ஃபாரின்ல இருந்து 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிறோம், அப்படி இருந்து பண்ண முடியும் அப்படின்ற பேச்சுவார்த்தை இருக்கும். நம்ம சென்னையில போய் மாசம் வந்து 2 லட்சம் சம்பாதிக்கணும், 3 லட்சம் சம்பாதிக்கணும், அப்பதான் பண்ண முடியும் அப்படின்ற நினைவுகள் வந்து உடச்சேரி இருக்காங்க. அண்ணன் இன்னைக்கு இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கோம். உண்மையிலே இந்த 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 அவர் அண்ணனுடைய வார்த்தை வந்து கண்டிப்பா நிறைய பேருக்கு மாறலா இருக்கும், ஒரு மோட்டிவேஷனா இருக்குன்றத நான் நம்புறேன். வாங்க அண்ணனை பார்ப்போம். அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
நம்ம வந்து ஏற்கனவே பேசணும். பால்காரர் ஜோசப்னாலே வந்து இந்த சுற்று வட்டாரத்தை எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க?
நான் ஆரம்பத்தில் இப்போ டெய்லர் வேலை பார்த்தேன்.
ஓகே.
ஆமாம், இங்கே தான் டெய்லர் பழகுனேன் ஃபஸ்ட்டு.
ஆ.
அப்புறம் இங்கே உள்ள கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு நான் திருப்பூர் போனேன்.
ஆ.
திருப்பூரில் போய் கொஞ்ச நாள் இருந்தேன். காலங்கள் இருந்தும்போது வீட்டில் கொஞ்சம் கஷ்டங்கள், அங்கேருந்து சமாளிக்க முடியல, ஃபேமிலி விட்டு போகிறோமே அப்படின்னு ஒரு மன இதில் இருந்தேன்.
ஆமாம்.
அப்புறம் திரும்ப ஒரு ஐடியா இருந்துச்சு, இங்கே பால் வியாபாரம் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஓகே. ஆஹா.
திருப்பூர்லேயே பண்ணலாம்னு கேட்டாங்க.
ஆமாம்.
இல்லை நம்ம ஊர்லேயே போய் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு வந்து இங்கே வந்து நான் சிறு சிறு ஒரு மாடு 2 மாடுமா வாங்கினேன்.
ம். ம்.
அப்புறம் பக்கத்துலேயும் இதை நான் பண்ணுறத பார்த்து பக்கத்துலேயே நான் பால் கறந்து தாரேன் அப்படின்லாம் சொன்னாங்க.
ஓகே ஓகே. ஆஹா. ஆஹா. ஓகே.
அதிலேருந்து அப்படியே ஆரம்பித்தேன்.
அப்படி ஆரம்பிச்சு வந்தீங்க.
ஆமாம்.
ஸோ முதல்ல நீங்கள் வந்து டெய்லர் கடை வச்சு நீங்கள் ஏதோ ஓட்டி ஃபேமிலி ரன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அங்கேருந்து இங்கே வந்த உடனே எதுவாக ஃபஸ்ட்டு இது ஆரம்பிக்க முன்னாடி என்ன மாதிரிலாம் வேலை பார்த்தீங்கன்றத சொல்லுங்க.
இதுக்கு இடையில வந்து மரங்கள் வெட்டுறது, இந்த கிராமத்தில் வேலைகள், மரங்கள் வெட்ட கூலிக்கு போகிற மாதிரி இப்படி மாதிரி இருந்தேன்.
ஆ. ஆமாம். ஆஹா.
நான் டெய்லர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இதே கிராமத்துலேருந்து வேலை பார்க்கும்போது கொஞ்சம் இதாக இருந்தேன். கல்யாணம் பண்ணோன்னு கஷ்டங்கள் வந்த உடனே இந்த கூலி வேலை பார்க்க கொஞ்சம் கஷ்டப்பட்டேன்.
ஆமாம். ஆ.
வெக்கப்பட்டுக்கிட்டு மறைமுகமாக போகிறது அந்த இடத்துக்கு அப்படிமா இருந்தேன்.
ஆஹா. ஆஹா. Okay okay.
கூலி வேலைன்னா மரம் வெட்ட போவேன், மரங்கள் ஏற்றுறதுக்கும் போவேன்.
ம்.
அப்புறம் திரும்ப இந்த மரம் மட்டைகளை ஏற்றுறதுக்கு வைக்கிறது, செங்கல் ஏற்றுறது, இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருந்தேன்.
ம். ம். கூலி தொழிலுக்கு போயிட்டு இருந்தீங்க. ஆ. Okay okay.
கொஞ்சம் கொஞ்சம் ஒதும்புறமே போய் சேருவேன் அந்த இடத்துக்கு போய்.
Yes yes. Okay okay.
ஆமாம், அப்படிமா இருந்தேன்.
அப்போ மக்கள் பார்வை எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு? இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்?
அப்போ வந்து மக்கள் பேர் வந்து அவங்க நினப்பு என்னன்னா, டெய்லர் தொழிலை விட்டுட்டு இப்போ இந்த வேலைக்கு போகிறாப்லையும் நினைப்பாங்க.
ஆஹா.
ஆனால் நம்ம வந்து ரன்னிங் பண்ண முடியல.
ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம்.
கல்யாணம் பண்ண முன்னாடியே குடும்பத்தை சரி பண்ண முடியல.
ம். ஆஹா.
திருப்பூரில் இருந்து ரன்னிங் பண்ண முடியல.
முடியல. ஓகே.
நம்ம ஃபேமிலி இங்கே விட்டுட்டு அங்கே போய் நம்ம ஒழுங்கான வேலை பார்க்க முடியல.
ம். ம்.
திரும்ப என்ன உடனே சரி நம்ம இந்த தொழில் பண்ணோம்னா கிராமத்தில் இருக்கலாம், விவசாயமும் நம்ம இடங்களை பார்த்துக்கலாம், ஆமாம் குடும்பத்தோடு இருக்கலாம், இங்கே விவசாயம் நம்ம இடத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
ஆஹா. பார்த்துக்கலாம், குடும்பத்தோட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஓகே. ஆமாம் ஆமாம். Okay okay.
ஆமாம்.
எப்படி இது வந்து ஸ்பார்க் ஆச்சு உங்களுக்கு? ஃபர்ஸ்ட்டுன்னு ஒரு இந்த பால் எடுத்து நம்ம தொழில் பண்ணி முன்னேற முடியும்னு எப்படி உங்க நம்பிக்கை வந்துச்சு?
எப்படின்னா நம்ம உறவுமுறைகள் சொன்னாங்க, உறவுமுறைகள் சொன்னாங்க, அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ஓகே.
அவங்களும் சொன்னாங்க, இந்த மாதிரி நீ அங்கே போய் கஷ்டப்படுறதுக்கு நீ வீட்டில் இருந்தே கஷ்டப்பட்டியன்னா முன்னேறிடலாம், நீ ஃபேமிலியோட குடும்பத்தோடு இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆ. ஆஹா. ஆ. ஆஹா. ஆஹா. சரி சரி.
ஆமாம், அதனால தான் பெரும்பாலும் செய்ய வந்தது இங்கே வந்தேன்.
செய்ய வந்தீங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் எப்படி எத்தனை லிட்டர் எடுத்துகிட்டு போனீங்க? எப்படி ட்ரபுள் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ஸ்டார்டிங்கில் வந்து என்கிட்ட 2 மாடு இருந்துச்சு.
ரெண்டு மாடு.
3 3 6 லிட்ரு.
ஆஹா.
6 லிட்ரு வச்சு ஃபஸ்ட்டு 6 லிட்ரு வச்சு பண்ணணும் அப்படின்னு சொன்னேன்.
ஆஹா. Okay okay.
ஆமாம், நீ கொஞ்ச நாள் இப்படி தான், ஒரு வாரம் கொஞ்ச நாள் ஒரு வருமானம் இருக்காது, அப்புறம் அப்புறம் உனக்கு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். கண்டிப்பாக. ம். ம். Okay okay.
அப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், வேலைக்கு போனோம்னா மாதத்தில் 20 நாளே வேலை இருக்கும்.
20. ஆமாம்.
10 நாள் எப்படியாவது லீவ் போட்டுருவோம். ஒரு நல்லது கெட்டது போவோம், வேலை இல்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரி லீவ் போடுவோம்.
லீவ் போட்டுருவோம். ஆமாம், கண்டிப்பாக. ஆ. ம். ம்.
அப்போ நம்ம ரெகுலராக ஒரு 200 ரூபா கிடைச்சாலே அப்போ மாதம் அந்த கூலிக்கு இந்த கூலிக்கு சரியாக வந்துடும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இதை செய்ய ஆரம்பித்தேன்.
ஆஹா. ஆமாம். சரியாக வந்துடும். ஆஹா. ஓகே ஓகே. ஸோ சிறுதுள்ளி பெருவெள்ளம். ஸோ அந்த கான்செப்டில்.
அப்படி அந்த லெவலில் வந்துடும் அப்படின்ட்டு இருந்தேன்.
Okay okay.
அன்றைக்கி 6 லிட்டர்லேருந்து ஆரம்பித்தேன் ஃபஸ்ட் நம்ம வீட்டில்.
ஆஹா. Okay okay.
அடுத்தது சிறுக சிறுக நம்ம வீட்டில் ஒரு 10-12 லிட்டர் வந்துச்சு.
ஓகே.
அப்புறம் என்னுடைய கரெக்டான தொழிலை பார்த்துக்கிட்டு பக்கத்தில் கிராமங்களும் சரி, பக்கத்தில் உறவினரும் சரி, என் மாடு கன்று போட்டுருச்சு வாங்கிட்டு போங்க அப்படின்னு அதிலேருந்து ஆரம்பித்து தான் இன்னைக்கு.
ஆஹா. கிராமங்கள்ல. ம்ஹ்ம். ஆஹா. வாங்கிட்டு போங்க. ஆஹா.
அன்னைக்கு வந்து நான் வந்து கேனோட கட்ட மாட்டேன்.
ஓகே. ஆஹா.
இந்த ஊதா கேனை முன்னாடி வச்சுக்கிட்டு இந்த லிட்டரு பொடியை தொங்க சைடில் வாளியை போட்டு போய் அந்த கிராமத்தில் வாங்கிட்டு வர்றேன்.
ஆஹாஹா. ஓகே.
அப்புறம் சிறு சிறு அப்படியே ஒவ்வொரு கேனாக கட்டி இன்னைக்கு ஒரு 200 லிட்ரு காலையில் 200 லிட்ரு, சாயங்காலம் ஒரு 150 லிட்ரு வர்ற அளவுக்கு இன்னைக்கு சுற்றுவட்டம் எல்லாரையும் கவர் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே. ஆஹா. ஓகே. ஓகே. அந்த அந்த அளவுக்கு பழக்கவங்களுக்கு வழக்கங்கள் வந்திருக்கு.
பழக்கங்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க.
சப்போர்ட் பண்றாங்க உங்களுக்கு. ஸோ இப்ப இது நீங்க இப்ப காலைல எத்தன மணிக்கு எந்திரிச்சு போறீங்க? அப்பையில அது மாரி அப்பலாம் எப்படி தூக்கத்த விட்டு எப்படி போறீங்க?
அலாரம் வச்சுக்கிடுவேன்.
ஆஹா.
பக்கத்தில் உறவு முறைக்காரன் என்ன இத்தனை மணிக்கு எந்திரிக்கிற ஆள் இன்னைக்கு எந்திரிக்கலை சோசப்பு அப்படின்னு வந்து எழுப்பிடுவாங்க.
ஆ, ஆ. ஓகே. இந்த பக்கம் வந்து கிராமப்புறத்துல மட்டும் தான் கிடைக்குது. ம்.
ஆமாம், கிராமங்கள் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களும் சரி, என்ன இத்தனை மணிக்கு எந்திரிக்கிற லைட்டு போடலை, நேரம் எந்திரிக்கலையே அப்படின்ட்டு அவங்களே வந்து கூப்பிட்டுருவாங்க.
ஆ. ம். ஆ. ஆஹா.
கூப்பிட்டு என்னைய அனுப்பி விட்டுட்டு அவங்களும் பால் கறக்க ஆரம்பிச்சிருவாங்க.
Okay, okay. Yes sir. Okay, okay, okay.
அந்த ஒரு சப்போர்ட்டும் இருந்துச்சு எனக்கு.
அந்த சப்போர்ட். இந்த தொழிலுக்கு வந்து ம்.
வீட்லேயும் அதே மாதிரி எந்திரிச்சு எழுப்பி விட்டுருவேன் கரெக்டாக.
எழுப்பி விட்டுருவாங்க. ஸோ அவங்களோட சப்போர்ட் இருக்கா அதுல? மனைவியோட சப்போர்ட்.
கண்டிப்பாக சப்போர்ட் இருக்குது.
ஸோ சொல்லுங்களேன் கொஞ்சம்.
இல்லைன்னா இந்த அளவுக்கு வர முடியாது.
ஆ. Okay, okay.
அதுவும் டெய்லர் தான் வீட்லேயும்.
ம்.
டெய்லர் வந்து நான் டெய்லராக இருக்கும்போதும் இப்போ வீட்லேயும் தைச்சிக்கிட்டு இருந்துச்சு, அப்படி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு.
ம். ம்ஹ்ம்.
திரும்ப பால் எடுக்க முடிஞ்சு திரும்ப சப்போர்ட்டு. இப்போ நானே வண்டியில் இன்றைக்கி வண்டி பஞ்சராக போச்சுன்னா உடனே நம்ம வீட்டிலேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணும்.
ம்ஹ்ம். ஓஹோ! Okay, okay.
ஆமாம், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
இப்ப நீங்க நைட்ல மழை காலங்கள்ல நீங்க பால் எடுத்துட்டு போகையில கீழ விழுந்திருப்பீங்க, கொட்டியிருக்கும். அப்பன்னா எப்படி மக்கள எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க அந்த இடத்துல?
ஆமாம், இப்போ நான் வந்து முன்னாடி வந்து ரோடு பள்ளமாகவே இருக்கும்.
ம். ஆமா.
அந்த மண் பாதையிலேயே ஓட்டி அனுபவம் உள்ள ஆள்.
ஆ மண்பு. ஆமா.
அப்பவும் விழுந்திருக்கேன், எந்திரிச்சிருக்கேன், பால் கொட்டியிருக்கேன்.
ஆ. ஆஹ.
திரும்ப இப்போவும் ரோடு இப்போவும் ஒரு சில இடத்துல ரோடு நல்லா இருக்குது.
Okay, okay.
அந்த கரெக்டாக 3:50 மணி போல் எந்திரிப்போம்.
ம்ஹ்ம்.
அவங்க ஸ்பாட்டுக்கு எந்த மூட்டை பாலை கறந்துட்டு நெருக்கி 4:15 5 மணிக்கெல்லாம் அடுத்த கிராமங்கள் பக்கத்தில் வீட்டில் எல்லாரும் கொண்டு வந்துடுவாங்க.
ம்ஹ்ம்.
நம்மளும் போய் வாங்கிட்டு வந்துடுவோம்.
ம்ஹ்ம்.
அப்போ விழுந்தாலுமே இந்த இடத்துல வழுக்கி விழுந்துட்டாரு பாலுக்காரு அப்படின்ட்டு யாராவது அக்கம் பக்கம் பரவிடும்.
ஆஹா. ஆ. ம். ஆமா.
பரவுனோடனே இந்த மாதிரி கொட்டி போய் சொன்னோம்னா அவங்க ஏற்றுக்குருவாங்க. சரி, காசு வாங்க முடியும் அன்றைக்குன்னு ஏற்றுக்குருவாங்க.
மக்கள் வந்து காசு வாங்க மாட்டாங்க உங்கள்ட்ட. ஓகே.
அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஸோ அது வந்து பெரிய மனசுல மக்கள் இடத்துலயும் உங்களுக்கு முழு சப்போர்ட் இருக்கு.
ம் மக்கள் கிராமங்களில் அது கண்டிப்பாக உண்டு.
அது அதை எதிர்பார்த்து நம்ம தொழில முன்னேறலாம்.
எதிர்பார்த்தேன்.
ஸோ வந்து இப்ப இதுக்கு முன்னாடி இருந்த ஜோசப் வந்து டெய்லர் ஜோசப்னு பேர் வந்திருக்கு.
ம்
இப்ப பால்கார ஜோசப். அப்ப இருந்த நம்ம உங்க வீடு இருந்திருக்கும், குழந்தைங்க வீட்டுல வச்சிருப்பீங்க.
ம்.
இப்ப எப்படி உங்க எப்படி என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்றத சொல்லுங்க.
அப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி டெய்லராக இருந்தேன்.
ம்.
கல்யாணம் பண்ணி ஒரு 2 குழந்தை வர வரைக்கும் டெய்லராக இருந்தேன்.
ம்ஹ்ம்.
அப்புறம் வருமானங்கள் பத்தாதனால என்ன பண்ணேன், அடுத்து இப்போ இந்த நிலைமைக்கு வந்தேன்.
ஆஹா. ம்ஹ்ம்.
இதுக்கு முன்னாடி டெய்லராக இருக்கும்போதோ வீட்டில் வந்து பங்கு விரிக்கும் போதோட ஒரு எனக்கு பங்கு கொடுத்து ஒரு சின்ன வீட்டில் ஒரு குடிசையில் கட்டிக்கிட்டு இருந்தேன்.
ம். ஆ ஓகே. ஆ ஆஹா.
ஒரு மழை பெஞ்சாலும் அடுத்த வீட்டுக்கு நம்ம தோளில் தூக்கி போட்டு போயிடுவேன்.
ஆஹா.
2 குழந்தை 3 குழந்தையுமே கொடையை பிடிச்சிட்டு கொடையை போட்டு திரும்ப வந்து மழை விழுந்த உடனே இங்கே வந்து போட்டுருவோம்.
ஓகே. ஓகே, ஓகே. ஆஹா. ஆஹா.
திரும்ப நாங்கள் 4 மணிக்கு நான் எந்திரிப்பேன். வீட்டில் 5 மணிக்கு எந்திரிக்கும் போது குழந்தைய எந்திரிச்சு வந்துருங்க அப்படின்ட்டு பூட்டி போட்டு தான் போவோம் வேலைக்கு.
ம்ஹ்ம். ஆஹா. ஓகே. ஆஹ.
2 பேரும் பால் எடுக்க போயிட்டு பக்கத்தில் டவுனில் பக்கத்து வந்து மெயினில் வந்து அதை ஏற்றி விட்டு வருவோம் பாலை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஆ. ஆமா. ஆ.
அது வரைக்கும் பிள்ளைய பூட்டி கிடக்கும். திரும்ப நாங்கள் வந்தோம் திறந்து அந்த பிள்ளைய செலவு பண்ணுவோம்.
Okay, okay.
இன்னைக்கு வந்து பெரிய பிள்ளையாயிருச்சுங்க.
ஆமா,
ஆமாம், நல்லா படிக்குது வைக்குதுங்க.
ஆமா.
இப்போ அந்த பிள்ளைகளுக்கு வந்து இப்போ கஷ்டம் இல்லாமல் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஸோ அந்த ஒரு தந்தைன்ற இதை வந்து கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில நீங்க முன்னேறி இருக்கீங்க அப்படின்னு இருக்கீங்க.
ம்.
ஸோ இப்போ உள்ள பசங்க வந்து சும்மா தொழில், சின்ன தொழில் பண்ணணும், இது மூலம் வந்து வாழ்க்கையில முன்னேறணும். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே டவுன்ல இருக்குன்னு ஆசைப்படுறாங்க. ஸோ எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் கையில நிற்காது. ஆனா ஒவ்வொரு ஆளுக்குமே வந்து கிராமப்புறத்துல ஒரு நல்ல வீடு இருக்கணும், நல்ல ஒரு சின்ன குட்டியா காரு இல்லை பைக்கு இது மாதிரி வாழணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை இருக்குல்ல. ஸோ அப்ப நீங்க அப்படி இருந்து வந்தாலே இப்போ இந்த அளவுக்கு மாறணும்னு நம்பிக்கை இருந்துச்சா முன்னாடி ஸ்டார்டிங்ல?
ஸ்டார்டிங்கில் வந்து எந்த தொழில், நான் ஒரு டெய்லர் தான்.
ம்.
எந்த தொழில் போனாலும் ஒரு நம்பிக்கையோடு போகணும்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக நம்பிக்கையோட கடுமை அதே எண்ணத்தில் இருந்தோம்னால் வேறு எந்த இடையூறு இல்லாமல் அதே எண்ணத்தில் போகணும்.
ம்ஹும். ம்ஹும். ஆ.
இடையூறு வரும், வந்தாலுமே அதை தவிர்த்துட்டு அதே எண்ணத்தில் இருந்தால் கடுமையாக நம்மளுடைய 30 ஆண்டுக்குள்ளே ஒரு லெவலுக்கு வந்துடலாம்.
ஆஹா. வந்துடலாம். ஸோ அந்த நம்பிக்கை.
கண்டிப்பாக உண்டு.
ஆஹா. இப்போ வந்து இப்போ நீங்க நீங்க அந்த இப்போ பால்காரர் ஜோசப்னு சொல்லல, எப்படி உங்களை எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க மக்கள் சொல்லல?
அன்னைக்கு இப்போ ஆரம்பிக்கும் போது வெக்கத்தான் பட்டேன், வெக்கப்பட்டேன், அசிங்கப்பட்டேன், அசிங்கமாக தெரிஞ்சு எனக்கு.
ஆமா. ஆ. ஆமா.
இன்னைக்கு வந்து பால்காரன் சொன்னால் கொஞ்சம் பெருமையாக இருக்குது.
பெருமையா இருக்கு. ஸோ பிராண்டுன்ற ஒரு இதை உருவாக்கிட்டீங்க,
பெருமையாக இருக்குது, பிராண்டு பெருமையாக இருக்குது. பெருமையாக இருக்குன்னா அந்த அளவுக்கு நம்ம குடும்பம் வளர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு ஒரு பெருமையாக இருக்குது, நம்பி இருக்குங்க.
வளர்ச்சி வந்திருக்கு. ஸோ அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு. ஸோ இப்போ உள்ள பசங்களுக்கு நீங்க ஏதாவது அறிவுரை சொல்ல விரும்புறீங்களா? ஸோ தொழில் பண்றதுக்கான அறிவுரை.
தொழில் எந்த தொழில் போனாலும் சரி, கரெக்டாக நேர்மையாக இதே சிந்தனையில் அதே முயற்சி போய் அடையணும் அப்படின்னு அதே எண்ணத்தில் போனால் கண்டிப்பாக ஒரு மனுஷன் வந்து ஒரு 30 வயசுக்குள்ளே அதை 30 ஆண்டுக்குள்ளே அதை அடைஞ்சிருவாங்க யாராக இருந்தாலும்.
ஆஹா. ஆ. ஓகே, ஓகே. அடையணும், அடைஞ்சிடலாம். ஓகே, அதை உங்களால் கான்ஃபிடண்ட்டாக சொல்ல முடியும்.
கண்டிப்பாக. நான் வந்து விவரம் தெரியும் போதே 30 வருஷம் கஷ்டப்பட்டா மீதி 60 வருஷம் உட்காந்து சாப்பிட்லாம்னு எனக்கு ஒரு சொல்லியிருக்காங்க.
ம். ஆ. Yes.
என் காதில் விழுந்திருக்கு.
Okay, okay.
அது யார் சொல்லணும்னு சொல்ல முடியாது, சொல்ல தெரியலை யாருன்னு.
Okay, okay. Ah.
அப்போ எனக்கு சின்ன வயசில் அது வந்து ஃபாதர் சொன்னாரா,
Ah. Okay, okay. Ah.
எனக்கு ஓரி மாணவர் ஃபாதர் சொன்னாரா எனக்கு தெரியல.
Ah. Okay, okay.
முதல்ல Father சொன்னாரா யாருன்னு தெரியல.
ஆ. ம்.
சொன்னா 30 வருஷம் கஷ்டப்பட்டா 90 வருஷம் உட்காந்து சாப்பிட்லாம் ஒரு மனிதன் அப்படின்ட்டு சொன்னது எனக்கு மனசுக்குள்ளே இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ. உட்காந்து சாப்பிடலாம். ஓகே, ஓகே. Okay, okay. இப்போ இந்த அளவுக்கு நீங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க, வீடு வந்துருச்சு, இடம் வந்துருச்சு, இந்த அளவுக்கு ஓரளவுக்கு கடவுளுடைய சப்போர்ட்னால, உங்க உழைப்புனால, முக்கியமா மனைவியுடைய சப்போர்ட்னால இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க. மக்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக வந்துருக்கேன்.
உங்களோட குழந்தைகள் இருக்காங்கல்ல, 3 குழந்தைகள், அவங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? இப்பெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களா?
இப்போ பெரிய பிள்ளை சப்போர்ட் பண்ணுச்சு.
ஓகே.
அப்போவே சப்போர்ட் தான். ஒரு வந்து வீட்டுக்குள்ளே 6 மணிக்கு வந்து திறப்பான், 6 மணிக்கு திறப்பான், உள்ளே அழுதுகிட்டு கிடக்குங்க.
ஆமா, ஆமா. அவங்க சார்ந்து இருக்கிறதே. Okay, okay. அதே பெரிய சப்போர்ட் நமக்கு.
அதே சப்போர்ட் தான்.
ஆமா, ஆமா.
அதே பெரிய சப்போர்ட் தான். இப்போ சப்போர்ட் பண்ணுது, பெரிய அளவு இப்போ சப்போர்ட் பண்ணுது.
உண்மையிலே உங்களுக்கு இப்ப மழை காலங்கள்லாம் வந்து ஹெல்ப் பண்றாங்க அவங்க.
ஹெல்ப் பண்ணுவேன், பையன் ஹெல்ப் பண்ணுவேன், பெரிய ஆள் ஆகிட்டேன் அவன் ஹெல்ப் பண்ணுவேன்.
Okay, okay. Okay, okay. Okay, okay.
பொம்பளை பிள்ளைய வந்து அது வீட்டில் அம்மாவுக்குள்ள வேலையெல்லாம் பார்த்துருது.
ஆஹா. பார்த்து பண்றீங்க.
இப்போ சப்போர்ட் பண்ணுது. இப்போ 2 பேருமே இப்போ தொழில் போகிற மாதிரி இருக்குது.
இப்போ ஓ அப்படி.
அதனால அம்மா வேலையை அது பார்த்துக்கிறது, அதெல்லாம் இப்போ சப்போர்ட் பண்ணுது.
ம். ஓகே, ஓகே. இப்போ உங்க பையனுக்கு ஏதாவது நீங்க அட்வைஸ் பண்ணிருக்கீங்களா?
அட்வைஸ் பண்ணுறேங்கண்ணே, இதே வார்த்தை சொல்லியிருக்கேன்.
ஓகே.
30 வருஷம் 30 வயசு வரைக்கும் சம்பாரிச்சோம்னா 60 வயசு வரைக்கும் உட்காந்து சாப்பிட்லாம்டா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கேன்.
சம்பளம் உட்காந்து சாப்பிடலாம். ஸோ இந்த அந்த வார்த்தை தான் உங்களுக்கு இப்போ டேர்னிங்கே உங்களுக்கு, அப்படிதானே?
அதை கண்டிப்பாக அதை டேர்னிங் அதான். ம்
ஸோ வந்து நம்ம வந்து தீவிரமாக உழைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலான்றதை அண்ணன் ரொம்ப தெளிவாக அவருடைய வாழ்க்கை வரலாறு ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருக்காங்க.
ம் சரி,
இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது மாதிரி பதிவுகள் வேணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறேங்க. நெக்ஸ்ட் பதிவில் பார்ப்போம். ரொம்ப நன்றி.
வணக்கம்.